பெற்ற தந்தையை விட்டுவிட்டு வாடகைத் தந்தையைப் பெற முயற்சி. தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் நாமல். 2 வாரங்களில் அரசியல் புரட்சி.
The Leader.
பெற்ற தந்தையை விட்டுவிட்டு வாடகைத் தந்தையைப் பெற முயற்சி. மக்களின் அன்றாட அடிப்படை பிரச்சினைகளை குழிதோண்டி புதைக்கும் வகையில் நாளுக்கு நாள் புதிய தலைப்புகள் வெளிவருகின்றன. துல்லியமாகச் சொல்வதானால் செய்திகள் விதைக்கப்படுகின்றன. ஒரு நாள் பொது வாக்கெடுப்பு பேச்சுவார்த்தைகள் கொண்டுவரப்படுகின்றன. இன்னும் ஒரு நாள் ஐமச எம்பிக்கள் ரணிலுக்கு ஆதரவாக வருவார்கள் என்று கூறப்படுகிறது. அல்லது சஜித் அனுர விவாதத்தை பேசி எனும் செய்திகள் முளைத்து விடுகின்றன. இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தற்போது அரசாங்கத்தின் மீது சுமத்தப்பட்டுள்ளன. ஆணை இல்லாமல் ஒன்றன் பின் ஒன்றாக முன்வைத்து நாட்டை குழப்பப் போகிறார் ரணில். இது வேண்டுமென்றே மக்களை எரிச்சலூட்டும் முயற்சி என்று அரசாங்கத்தின் குழப்ப கோட்பாடு குறித்து டாக்டர் மாஹிம் மெண்டிஸ் விளக்கமளித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனரஞ்சக புலனாய்வு மையத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட நேரடி செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை கூறினார். தேர்தலை ஒத்திவைத்து நாட்டு மக்களை ஆத்திரமூட்டுவது அரசாங்கத்தின் பொறுப்பா என கலாநிதி மஹிம் மெண்டிஸ் அரசாங்க அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கிடையில் ரங்கே பண்டாரவின் யோசனையை முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய சுக்குநூறாக்கியுள்ளார். இது பெற்ற தந்தையை விட்டுவிட்டு வாடகை தந்தையை பெறுவதற்கான முயற்சியாகவே காணப்படுகிறது. மக்களின் கவனத்தை முற்றாக திசை திருப்ப முயற்சிக்கப்படுகிறது. இதை பற்றி பேசாமல் நாட்டின் பிரச்சினைகளை பற்றி பேசுவோம். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ரங்கே பண்டாரவினால் முன்வைக்கப்பட்டுள்ள சர்வஜன வாக்கெடுப்பு பிரேரணை மக்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் வெளியிடப்பட்ட கருத்து என தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். அதாவது பொதுவாக்கெடுப்பு விவாதம் ஏறிப்போயிருக்கிறது. அதன் உண்மைத்தன்மையை தேடிக்கொள்ள முடியாமல் அனைவரும் சுற்றிவிடப்பட்டவர்கள் போல் இருக்கின்றனர். எதுவாக இருந்தாலும் கவனமாக இருங்கள். அந்த வாக்கெடுப்பு உரையாடல் ரணிலின் தேவையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் ஒன்றுக்கும் உதவாத அரசியல் விமர்சகர்கள் சிலர் ரணிலுக்கு இன்னும் 2 வருடங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் அளவிற்கு பதிவிட ஆரம்பித்துவிட்டனர். நிச்சயமாக அமைச்சர் பிரசன்ன இன்றோ நாளையோ அந்த பிரசாரத்தை மேற்கொள்ளத் தொடங்குவார். வருவார் வருவார் என்று சொல்லித் திரிந்தவர்கள் தற்போது இந்த 2 வருட யோசனைக்கு முட்டுக் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றனர் என்றே கூறப்படுகிறது. ஆனால் யார் ஆதரவளித்தாலும் மக்கள் உங்களை ஆதரிக்கவில்லை என்றால் ரணில் மட்டுமல்ல அவரது சீடர்களும் முகவரி இழப்பது உறுதி. ஆனால் எமது நாட்டில் உள்ள ஹூதி இனத்தவர்கள் பற்றி ரணிலுக்கு ஓரளவு புரிந்துணர்வு உள்ளது. காரணம், நாம் அனைவரும் எதிர்க்கும் போது தண்டவாளத்தில் போன எம்பிலிப்பிட்டிய பஸ்ஸில் பயணித்த மக்கள் அதை ஏன் எதிர்க்கவில்லை? அதை பற்றியும் சற்று சிந்தித்து பாருங்கள் என்று பேராசிரியர் மகேஷ் ஹப்புகொட போஸ்ட் ஒன்றை போட்டுள்ளார். வாக்கெடுப்பு என்பதும் அப்படிப்பட்ட ஒன்று. அவர் களனி கங்கை ஊடாக வந்த பாம்புகளை நம்பியதும் அந்த பெரும்பான்மைதான். கோட்டாபயவை வீட்டுக்கு அனுப்ப வீதிக்கு வந்ததும் அந்த பெரும்பான்மைதான். இந்த பெரும்பான்மையின் செயல்பாட்டிற்கான நுழைவாயில்தான் ஜனநாயகம்.
தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் நாமல். அரசாங்கத்திற்குள் இப்போது ராஜபக்ஷ மற்றும் ரணலிச என இரண்டு பிரிவுகள் தெளிவாக உள்ளன. பேச்சுக்கே மட்டுப்படுத்தப்பட்ட இந்த மோதல் தாக்கிக் கொள்ளும் அளவிற்கு தீவிரமடைந்துள்ளது. இதனை கடந்த ஆளும் கட்சி கூட்டத்தில் தெளிவாக காண கிடைத்தது. ரணிலின் ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்தில் முன்னணியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த ராஜபக்ஷவாதியான குணதிலக்க மீது தாக்குதல் நடத்திய விவகாரம் ரகசியமானதல்ல. மஹிந்தானந்தவினால் தாக்கப்பட்டு கால் முறிந்த பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக்க ராஜபக்ஷவின் மகன் ஜூன் 4ஆம் திகதியன்று கோட்டை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். சட்டைக்காலரை பிடித்து தள்ளியதில் தந்தையின் கால் முறிந்தது என்று அந்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதுவாயினும் சட்டம் அமுல்படுத்தப்படுவதாக போலீஸ் பேச்சாளர் கூறுகிறார். அத்துடன் தனது தந்தை மீதான் தாக்குதல் பற்றி ஊடக சந்திப்பொன்றையும் நிலுப்புல் ராஜபக்ஷ நடத்தியிருந்தார். இந்த பிரச்சனையை முடித்துக் கொள்ள ஜனாதிபதி அலுவலக தலைவர்கள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் குணதிலக்க ராஜபக்ச தொடர்ந்தும் கேம் கேட்கிறார். மகிந்தானந்தவிற்கு எதிராக போலீஸ் முறைப்பாடு செய்வதற்கு நாமல்தான் நிலுபுல் ராஜபக்ஷவுக்கு ஒத்து ஊதியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அரசாங்கத்துக்குள் இருக்கும் பிளவு இப்படியெல்லாம் வெளிப்படத் தொடங்கியிருக்கிறது. இன்னும் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. தேர்தலுக்கு முன்னதாகவே இப்படி என்றால் தேர்தல் காலத்தில் என்னவெல்லாம் நடக்குமோ? 2 வாரங்களில் அரசியல் புரட்சி. மொட்டு கட்சியின் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் திலக் ராஜபக்ஷ ஐக்கிய மக்கள் சந்தியுடன் இணைந்துள்ளார். அவர் தனது உயர்கல்வியின் பின்னர் இலங்கை இராணுவ மருத்துவப் படையில் பணியாற்றினார். அம்பகஹாவில்ல பிராந்திய வைத்தியசாலை மற்றும் அம்பாறை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தின் தலைவராகவும் அம்பாறை பிராந்திய சுகாதார சேவைகள் அலுவலகத்தின் பணிப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். அத்துடன் மொட்டு கட்சியின் பொத்துவில் தொகுதி ஒருங்கிணைப்பாளரும் சுதந்திர கட்சியின் முன்னாள் பிரதம அமைப்பாளருமான அப்துல் மஜித்தும் சஜித்துக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளார். பார்க்க போனால் சஜித்தின் முகாம் நாளுக்கு நாள் பலமடைந்து கொண்டு வருகிறது. இதுவரை இலங்கையின் அரசியல் போரின் மிக முக்கியமான காலகட்டம் ஜூன் மாத தொடக்கத்தில் வந்துள்ளது. இந்த நேரத்தில் பல குழுக்களும் கட்சிகளும் இருந்தாலும் ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள ஒரு குழு பெரும் சிக்கலை எதிர்கொண்டுள்ளது. அவர்களால் இருக்கவும் முடியாது, போகவே முடியாது, போகாமல் இருக்கவும் முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த குழுவைச் சேர்ந்த எம்பிக்களின் கடந்த கால செயற்பாடுகள் தொடர்பிலான தகவல்களை சேகரித்துக் கொண்டுள்ள சஜித் அதற்கான ஃபைல் ஒன்றையும் தயாரித்துள்ளாராம். சஜித்துக்கு கிடைத்துள்ள செய்தியின்படி கடந்த காலங்களில் ஐமச பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தனித்தனியாகவும் குழுவாகவும் சந்தித்துள்ளனர். சிலருக்கு பல்வேறு சலுகைகள் கிடைத்துள்ளன. அபிவிருத்தி திட்டங்களுக்கு பணம் கிடைத்துள்ளது. வைன் ஸ்டோர் பெர்மிட் கிடைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த பட்டியலில் உள்ள சிலர் ஜனாதிபதியை சந்தித்ததாக மட்டும் கூறவில்லை. பேச்சுவார்த்தையை ஒருங்கிணைத்தவர்கள் யார், என்ன பேசினார்கள் என்றும் கூட சஜித் மற்றும் லக்ஷ்மண் பொன்சேகாவுக்கு தெரிவித்துள்ளனர் என்று சஜித் தகவல் கசியவிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எதிர்காலத்தில் ஐமசவிலிருந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட சந்தேகத்திற்குரிய சிலருக்கு வேட்புமனு வழங்குவதில்லை என்று சஜித் ஏற்கனவே முடிவு செய்துள்ளாராம்.
மேலும் தமக்கு சீட்டு கொடுத்தாலும் அடுத்த அரசாங்கத்தில் பதவிகள் வழங்கப்பட மாட்டாது என்பதில் சஜித் உறுதியாக உள்ளார். கட்சியில் ஒரு சிலர் அரசாங்கத்தின் பக்கம் செல்ல துடித்துக் கொண்டிருந்தாலும் சஜித் தரப்பில் இருக்கும் தமிழ், முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்கள் சஜித் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். ஆனால் அந்த தலைவர்கள் சஜித்துடன் இருந்தாலும் அந்த கட்சிகளின் சில எம்பிக்கள் ஏற்கனவே ஜனாதிபதியுடன் ஒப்பந்தம் செய்துவிட்டனர் என்பதுதான் விஷயம். அதாவது ரிஷாட், ஹக்கீம் தரப்புகளைச் சேர்ந்தவர்கள் அங்குமிங்கும் தாவினாலும் தலைவர்கள் என்னவோ இன்னும் சஜித்தின் பக்கம்தான். மனோ, திகா, ராதா ஆகியோரும் இருக்கும் இடத்திலேயே இருக்கிறார்கள். அதுதான் இன்றைய நிலைமை. எவ்வாறாயினும் இந்த நிலைமை இன்னும் ஓரிரு வாரங்களில் மாறுவதற்கான வாய்ப்பு அதிகளவில் காணப்படுகிறது என்றே தற்போது கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது கட்சி தாவல் என்றுதான் கூறப்படுகிறதா, இல்லை கொள்கை ரீதியிலான தீர்மானங்களை எடுக்க சுயாதீனமாக போகிறார்களா? எதுவாயினும் தற்போதைய நிலைமை இன்னும் ஓரிரு வாரங்களில் மாறும் என்பதைத்தான் இப்போதைக்கு கூற முடியும்.